நான் ஒரு இந்து.
தேவி, நான் எந்த தப்பும் பண்ணல. அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தப்போ.
நீங்க எதுவும் பேச வேண்டாம். உங்க வழியில நீங்க போங்க, என் வழியில நான் போறேன்னு அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிட்டேன். எனக்கு அவமானமா இருக்கு.
தேவி, இதுல அவமானப்பட என்ன இருக்கு?
நான் ஒரு இந்து
அப்படின்னா மனுஷி தானே, என்னோட மனைவி தானே, இந்த வீட்டோட மருமக தானே. நான் அப்படி என்ன குத்தம் செஞ்சுட்டேன்னு எனக்கு உண்மையாவே புரியல. எங்கேயாவது கிளப்ல சீட் ஆடிட்டு இருந்தனா, இல்ல ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடந்தனா? நீங்க எல்லாம் அவமானமா நினைக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்? ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டா கூட அந்த கடையில டீ நல்லா இருக்குன்னு சொல்றது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். இயேசு நல்லவர், உங்களையும் நேசிக்கிறாருன்னு சொன்ன, அதுல என்ன தப்பு?
தப்புதான், தப்புதான். நீங்க போய் சொன்னது இன்னொரு டீ கடையில. எங்க குடும்பமே பூஜை புனஸ்காரம் ஆச்சாரம் ஐதீகம்னு இருக்கிற குடும்பம். இதையே நீங்க எங்க ஊர்ல சொல்லியிருந்தீங்கன்னா வெட்டு குத்து தான் நடந்திருக்கும்.
இப்ப புரியுதா நான் சொல்ற டீ கடைக்கும் நீ சொல்ற டீ கடைக்கும் உள்ள வித்தியாசம்? அங்க கோபம், இங்க அன்பு. அங்க வெட்டுக்குத்து, இங்க சமாதானம். உன்னை போல மத்தவங்களையும் நேசின்னு சொன்னவரு இயேசு மட்டும்தான்.